பொன்முடிக்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கும் விவகாரத்தில் ஆளுநர் RN ரவிக்கு உச்சநீதிமன்றம் கெடு விதித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் Ponmudi மற்றும் அவரது மனைவிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டது. இதையடுத்து தனது MLA மற்றும் அமைச்சர் பதவியை இழந்த Ponmudi உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். பின்னர் இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை அதிரடியாக நிறுத்தி வைத்து உத்தரவிட்டது. இதனால் மீண்டும் அமைச்சராகும் வாய்ப்பை Ponmudi பெற்ற நிலையில் அவருக்கு ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைக்காமல் முட்டுக்கட்டை போட்டுவிட்டார். இதனால் அதிருப்தியடைந்த தமிழக அரசு ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த நிலையில் இன்று இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் ஆளுநர் RN ரவிக்கும் மத்திய அரசுக்கும் கடும் கண்டனங்களை தெரிவித்தது மட்டுமல்லாமல் Ponmudi விவகாரத்தில் ஆளுநர் நாளைக்குள் முடிவெடுக்க வேண்டும் என கெடு விதித்தார். தொடர்ந்து ஆளுநருக்கு எதிராக அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பிய நீதிபதி பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என சொல்லும் அதிகாரத்தை ஆளுநர் ரவிக்கு யார்தான் கொடுத்தது என்றும், ஆளுநர் அரசியல் சாசனத்தை பின்பற்றவில்லை எனில் மாநில அரசு என்னதான் செய்யும் எனவும் காட்டமாக கருத்து தெரிவித்தார். ஆகவே உச்சநீதிமன்றத்தின் கண்டிப்பால் பொன்முடிக்கு இன்று அல்லது நாளை அமைச்சராக பதவி பிரமாணத்தை ஆளுநர் செய்து வைக்க வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.